அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அமைச்சு. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லதமைச்சு. வேண்டியவர்களை சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப விலக்கியும் வேண்டாதவர்களை சமயோஜிதம் போல் விரும்பி சேர்த்து கொண்டும் விலகி இருப்பவர்களை ஆதரவு காட்டியும் இவ்வாறு செயலை திறமையோடு செய்து முடிப்பவன் அமைச்சன் ஆவான். ஞானிகளை சிந்திக்க சிந்திக்க ஞான அருள் உணர்வு மனதில் உண்டாகும் என்ற ஆறுமுக பெருமானே. மண்ணில் விளையும் உணவுப் பொருள்களே மனிதனுக்கு ஏற்றது. ஏன் சைவ உணவு மட்டும் உண்ண வேண்டும் என சிந்திக்க கற்றுக் கொடுக்கவும் உண்மையை உணர்த்தவும் தனது ஞான சக்தியை செயல்படுத்துகின்றார்கள் மாந்தர்களுக்காக. ஞானிகள் நமக்கு அருளாசியாக கொடுப்பது சிந்தித்து செயல்படும் ஞான சக்தியை மட்டுமே. அசைவ உணவை உண்ணும் போது உடலுக்கு மாறுபாடான உணர்வுகள் எப்படி வருகிறது, அதன் பாதிப்பு எப்படி வெளிப்படும், அந்த உணர்வுகள் நம்மை எப்படி இயக்குகிறது என சிந்திக்க வைப்பதே அவர்களின் அருள் ஞானம் ஆகும். குரு மூலமாக நாம் பெறும் உயர்ந்த எண்ணங்கள் நற்சிந்தனைகளாக மாற்றும். குரு காட்டும் வழியில் வாழும்போது தீமைகள் நமக்குள் புகாது. குருதான் நமது உயிர். இதயத்தில் தயவு சிந்தனை இருக்கும்போதுதான் நமது உயிரை நாம் உணர முடியும். அப்போது அதிகமான மன வலிமையை பெற முடியும். நற்செயலுக்கான மனம் இயங்க செய்யும் அறிவு வளரும். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.